வாரியத்துக்கு சம்பந்தம் இருக்கு. ஏன்னா 2 மாதத்துக்கு ஒரு முறை நான் கரண்ட் பில் கட்டுறேன். இந்த 2 ஆண்டு காலத்துல என் கரண்ட் பில் கிட்டத்தட்ட 28% அதிகமா நான் கட்டிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவங்க செஞ்ச ஊழல்னால, இவங்க அதானிக்கு கூடுதலாக விலைக்கு மின்சாரம் வித்ததுனால, இவ்வளவு காலமா நடந்த ஊழல்னால நான் என்னுடைய கரண்ட் பில் அதிகமா கட்டிட்டு இருக்கிறேன். நான் என்னை போன்று தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2 கோடி குடும்பம் அதிகமா கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க செய்த ஊழல்னால, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஊழல்னால. அதனால எனக்கு சம்பந்தம் இருக்கு, நான் பேசுவேன். நான் என்ன அதானி எனக்கு நான் மாமனா மச்சானா? அதானியை வந்து விசாரணை பண்ணுங்க, அதானியை சிபிஐ விசாரணை பண்ணுங்க, FBI பண்ணுங்க, இடி பண்ணுங்க, இன்கம் டாக்ஸ் பண்ணுங்க, ஏன் ஜேபிசி கூட வச்சுட்டு போங்க. அது செய்யுங்க, அவசியம் செய்யணும், செய்யுங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா தமிழ்நாடு மின்சாரத்துறை ஊழலில் மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்று அமெரிக்கா நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்றால் இது சம்பந்தமா தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு ஆளே கிடையாதா?